Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 2 தெசலோனிக்கேயர் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நம்ம ஆண்டவர் யாரு? அவர் உண்மை உள்ளவர். நம்ம ஆண்டவர் உண்மை உள்ளவர். இன்றைக்கு அநேக பேர்கிட்ட நம்ம பழகுறோம், பேசுகிறோம், குடும்பத்தார்கிட்ட. ஆனால் அவங்க உண்மை உள்ளவர்களா அப்படின்றது சில நேரம் நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். சிலர் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறாங்க, சிலர் உண்மை இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. நம்ம பழகுற நண்பர்களோட உறவுகளோட பார்த்தீங்கன்னா. ஆனால் இந்த வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தரோ உண்மை உள்ளவர். நம்ம கர்த்தர் எப்படிப்பட்டவராம்? அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாரு. உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, அந்த கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாராம்? ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். நம்மளை ஸ்திரப்படுத்துவார். நம்மளை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர் அவர். நம்மளை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர் அவர். உண்மை உள்ளவர் கர்த்தர் அவர். நம்மளை தீமை நின்று விலக்கி பாதுகாக்கிற கர்த்தர் அவர். நம்மளை பாதுகாக்கிற கர்த்தர். நம்ம ஆண்டவர் யாரு? அவர் உண்மை உள்ளவர். எதில் உண்மை உள்ளவர்? நம்மளை பாதுகாக்கிறதுல உண்மை உள்ளவராக இருக்காரு. நம்மளை ஸ்திரப்படுத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அன்பு தேவஜனமே, உங்களை அவர் ஸ்திரப்படுத்துவார். சொல்லுங்க, என்ன ஸ்திரப்படுத்துவார்? என் தேவன் யாரு? அவர் என்னை எப்படி ஸ்திரப்படுத்துவார் என்பதை நம்ம இன்னைக்கு அறிந்து கொள்ளணும். நம்ம ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் உண்மை உள்ளவர். வேதம் சொல்லப்பட்டிருக்கு அந்த தெசலோனிக்கேயர் புத்தகத்துல வாசிக்கும் போது, உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அப்படியே செய்வார். நம்மளை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர். நம்ம ஆண்டவர் யாரு? நம்மளை அழைக்கிற கர்த்தர் அவர். இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். சொல்லுங்க, என்னை அழைக்கிற கர்த்தர் உண்மை உள்ளவர், என்னை அழைத்த கர்த்தர் உண்மை உள்ளவர். அவர் நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்த போதிலும் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்ம உண்மை இல்லாதவர்களாக இருந்த போதிலும் நம்ம ஆண்டவர் யாரா இருந்தாரு? அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நம்ம உண்மை இல்லாதவங்களா இருக்கிறோம். ஆனா நமக்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நமக்கு அவரை நம்புகிற தம்முடைய ஜனங்களுக்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்மளை அழைத்த கர்த்தரா இருக்கிறாரு, அழைக்கிற கர்த்தரா இருக்கிறார். அது மட்டும் இல்ல, கிறிஸ்து அவருடைய வீட்டுக்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை காட்டிலும் ஒரு அருமையான வசனம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம். என்ன வசனம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாவங்களை மன்னித்து அக்கிரமங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். சுத்திகரிப்பதற்கு உண்மை உள்ளவராக இருக்கார். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் எதிலெல்லாம் உண்மை உள்ளவராக இருக்கிறாங்க பாருங்க. நம்ம பாவங்களை மன்னித்த கர்த்தர் அவர். என் அக்கிரமங்களை நீக்கின கர்த்தர் அவர் எனக்கு உண்மை உள்ளவராக இருந்தார். இன்றைக்கு அநேக காரியங்களை நம்ம தவறு செய்யும் போது நமக்கு சுட்டி காட்டுகிற நபர்கள் உண்டு, நம்மளுடைய குறைகளை குற்றங்களை சுட்டி காட்டுகிற நபர் உண்டு. ஆனா ஆண்டவர் எவ்வளவு உண்மை உள்ளவராக இருந்தார் பாருங்க. என்னுடைய பாவங்களை மன்னித்து, அந்த உண்மை உள்ள தேவன் எனக்கு செய்த ஒரு காரியம், என் பாவங்களை மன்னித்து என் அக்கிரமங்களை நீக்கி என்னை சுத்திகரித்த கர்த்தர் உண்மை உள்ளவர். சொல்லுங்க, என் பாவங்களை நீக்கி மன்னித்து என் அக்கிரமங்களை நீக்கி என்னை சுத்திகரித்த கர்த்தர் உண்மை உள்ள. அப்படிப்பட்ட கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிற உங்களுக்கு ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை? உங்களை ஸ்திரப்படுத்தி. சொல்லுங்க, என்ன ஸ்திரப்படுத்தி? அந்த ஸ்திரப்படுத்தி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? உங்களை பலப்படுத்தி, உங்களுக்கு பலத்தை கொடுத்து உங்களை நிலை நிறுத்தி, யாருக்குள்ள? கர்த்தருக்குள்ள உங்களை நிலை நிறுத்தி உங்களுக்கு பலத்தை கொடுத்து உங்களை பலப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். தீமை நின்று உங்களை விலக்கி காத்து கொள்ளுவார். அந்த தீமையான காரியங்களுக்கு தீமை நின்று உங்களை விலக்கி பாதுகாப்பார். தீமையான காரியங்களுக்கு, தீமைக்காக, தீமைக்கு எதிராக இருக்கிற தீய செயல்கள், துன்பங்கள், இவைகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி உங்களை பாதுகாத்துக் கொள்வார். அந்த தீமை என்ற ஒரு வார்த்தைக்கு மொழிபெயர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு கெட்டது, ஒழுக்க ரீதி, அந்த ஒழுக்க ரீதியில தவறான நடத்தை, கெட்ட காரியங்கள், தவறான நடத்தை, தேவையற்ற வலி, துன்பம், துன்பத்தை உண்டாக்குற காரியங்கள், நன்மையல்லாத எல்லா காரியங்களுக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரா, நம்மளை விலக்கி பாதுகாத்துக் கொள்கிறார். அன்பு தேவஜனமே, ஒரு அருமையான சகோதரி, தேவனுக்கு பயந்த ஒரு சகோதரி, ஒரு பெரிய போஸ்டிங்ல கர்த்தர் அந்த மகளை உயர்த்தினாங்க. அவங்க ஆஃபீஸில் கொடுக்கப்பட்ட வேலையில உண்மையா இருந்தாங்க. கொடுக்கப்பட்ட அவருக்கு மேற்பட்ட அதிகாரிக்கு அவர்கள் உண்மை உள்ளவர்கள். அதை காட்டிலும் அந்த உண்மை உள்ள தேவனுக்கு அவங்க உண்மையும் உத்தமமாய் காரியங்களை நடப்பித்தாங்க. ஆனா அந்த பதவிக்கு போட்டியிடும்படி அநேக காரியங்கள், அவர்களை குற்றம் சாட்டும்படி, எப்படி தானியேலை குற்றம் சாட்டும்படி முகாந்திரத்தை தேடினாங்களோ, இந்த சகோதரி மேல குற்றம் சாட்டும்படி அநேக முகாந்திரத்தை தேடினாங்க. ஆனா உண்மை லேட்டாக தான் வரும். வீண் பழி சுமத்தும்படி அநேக முகாந்திரங்களை தேடினாங்க. அநேக காரியங்கள் அவங்களோட வேலையில குற்றம் கண்டுபிடிக்கும்படி, செய்யற இடத்துல, வேலை செய்யற இடத்துல வேலையில மாத்திரம்தான் முகாந்திரம் கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில காரியங்களை ஒழுங்கற்ற காரியங்களை நடக்கிறாங்க, டைமுக்கு வரதில்லை, டைமுக்கு போறதில்லை, இந்த வேலையில இந்த காரியங்களெல்லாம் தவறாக செய்தாங்க. அநேக குற்றச்சாட்டுகள் மேலிடத்துல புகாருக்கு போனது. அவங்களுடைய காரியங்களை உடனே எடுத்து அந்த அதிகாரி அதை விசாரிக்காதபடிக்கு அவங்களுடைய காரியங்களை, அவங்க மேலே சாட்டப்பட்ட காரியங்கள் உண்மையா உண்மை அல்லாத காரியங்களான்னு அந்த அதிகாரி ஒவ்வொரு காரியங்களை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த சகோதரி ஆண்டவரை நம்பி கர்த்தருக்கு முன்பாக, ஆண்டவரே நான் என் தாய் தகப்பனுக்கு உண்மையா இருக்கிற ஆண்டவர், நீர் கொடுத்த வேலையில நான் உண்மையா இருக்கேன், எனக்கு கொடுத்த அதிகாரிகளோட கண்களுக்கு முன்பாக நான் உண்மையா இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க வந்ததுலேருந்து அவங்க அமர்ந்து ஒரு 2 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அவங்க கிளம்புறதும், வேலை முடிச்சு 2 நிமிஷம் கர்த்தர் சமூகத்துல ஜெபம் பண்ணிட்டு கிளம்புறது, இதெல்லாம் மேல் அதிகாரி அந்த கேமரால பார்த்தாரு. அவங்களோட அந்த ஒழுக்கம், வேலையில இருந்த அந்த ஒழுக்கம், அது மட்டும் இல்லை, அந்த டைமுக்கு வந்து டைமுக்கு வேலை முடிச்சு காரியங்களை கரெக்டான சரியான நேரத்தில் முடிச்சு எவ்வளோ நாள் அந்த காரியங்களை செய்திருந்தாங்க. இதுக்காக ஏன் அவங்க மேலே குற்றச்சாட்டு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அடுத்த இவங்க ஒரு வேளை இவங்க அந்த போஸ்டிங்லேருந்து போயிட்டா இப்படிப்பட்ட அதிகாரி இந்த ஆஃபீஸில் உடன் வேலை செய்கிற ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படணும்னு ஒன்று இருக்குது. அந்த ரூல்ஸுக்காக இவரை தேர்ந்தெடுத்துட்டா இந்த ஆஃபீஸெல்லாம் காரியங்களெல்லாம் இவர் நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணுவார், எல்லா காரியங்களும் நமக்கு உதவி செய்வார், அட்ஜஸ்ட் பண்ணுவாருன்ற கூட பணிபுரியவங்களுக்கு அப்படியேப்பட்ட ஒரு தாட் இருந்தது. அந்த உயர் அதிகாரி எல்லா காரியங்களையும் கவனிக்க ஆரம்பிச்சார். கவனிக்க ஆரம்பித்தப்போ அது மட்டும் இல்லை, ஆஃபீஸ் தொடங்கின இந்த ஆண்டு நாள் புதிய ஆண்டை கத்தர் காண கிருபை செய்யும்படி புதிய ஆண்டை கத்தர் அந்த ஆஃபீஸ் அதிகாரி சொன்னார், இந்த புதிய ஆண்டுக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம், இந்த நாள் ஆண்டவர் என்னோட கூட நீங்கள் பணிபுரிஞ்ச ஒவ்வொருவரையும் நான் கனம் பண்ண விரும்புகிறேன். அநேக பரிசுகளை வெகுமதிகளை கொடுத்து அவருக்கு அவர் கீழே இருக்கிற அதிகாரிகளை அவர் கனம் பண்ண ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லை, இந்த சகோதரிக்கு அழைச்சி கனம் பண்ணும்போது அவங்களுக்கு விலையேற பெற்ற பரிசுகளை காரியங்களை கொடுத்து ஒரு ஷீல்டை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொரு சாட்சி சொல்லும்போது அந்த நாள் அவங்களுக்கு ஒரு விடுமுறை நாள். அவங்கள ஒவ்வொரு நபரை குறித்து ஒவ்வொரு சாட்சி சொல்லும்போது, இந்த சகோதரி குறித்து சாட்சி சொல்லும்போது அநேகர் சொன்ன சாட்சி. ஆனால் அந்த உயர் அதிகாரி சொன்னாங்க, அவங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நான் கண்காணித்தேன், நீங்கள் சொல்லப்பட்ட அந்த குற்றம் அந்த லிஸ்ட்டு என்கிட்ட இருக்குது, ஆனால் இருந்தாலும் நான் ஒருவனையும் குற்றவாளியாக தீர்க்காதபடிக்கு நான் ஒரு பொறுப்பில் நான் இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் என் அதிகாரியாக நான் இருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் அதிகாரியாக நான் இருக்கிறபடியால் எல்லாவற்றையும் கவனித்து செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கிறனால நான் கவனிக்க ஆரம்பித்தேன். அந்த நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் அவர் இடத்துல நான் பார்க்க வேண்டிய குற்றம் ஒன்றுமே இல்லை. அவங்க அவ்வளோ அவங்க வேலையிலையும் அவங்களுடைய ஒழுக்கத்திலையும் இங்கே பணிபுரிகிற நேரத்தில் அதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவ்வளோ உண்மை உள்ளவர்களாக இருக்கிறாங்கன்ட்டு அந்த உயர் அதிகாரி சாட்சி சொன்னாங்க. அன்பு தேவஜனமே, நம்ம ஆண்டவர் யாரு? உண்மை உள்ளவர். தம்முடைய பிள்ளைகள் மேலே எவ்வளோ கரிசனையாக இருக்கிறார் பாருங்க. அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகளும் உண்மையாக இருப்பாங்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் ஆராதிக்கிற அன்பு தேவஜனமே, கர்த்தரோ உண்மை உள்ளவர். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தேவன் உங்களை பலன் கொடுத்து உங்களை பலப்படுத்தி உங்களை நிலைநிறுத்தி பொல்லாத தீமையான காரியங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்வார். அந்த சகோதரிக்கு தேவன் உண்மை உள்ளவராக இருந்தாரு. அந்த சகோதரி தேவனுக்கு உண்மை உள்ள பிள்ளையா நடந்து கொண்டதுனால அவங்க மேல சாட்டப்பட்ட அந்த குற்றத்துக்கு தேவன் அவர்களை விலக்கி தேவன் பாதுகாத்த. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கு எந்த சூழ்நிலையிலேருந்து நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனா உங்களை அழைக்கிற கர்த்தர் உண்மை உள்ளவர், உங்களை அழைத்த கர்த்தர் உண்மை உள்ளவர்.
உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. அப்படியாப்பட்ட தேவன் இன்னைக்கு சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு நம்ம பாவங்களை மன்னித்து அக்கிரமங்களை நீக்கி நம்மளை சுத்திகரித்த தேவன் உண்மை உள்ளவர். அவரை நம்மளை சீர்படுத்துகிற கர்த்தர், நம்மளை தீய செயல்களுக்கு தீமையான காரியங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக்கிற கர்த்தருக்கு நம்ம நன்றிகளை செலுத்தணும். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு என்ன காரியமா இருந்தாலும் ஆண்டவரே என்னை சிறப்படுத்துகிறவர், எனக்கு பலத்தை கொடுக்கிறவர், என்னை பலப்படுத்துகிறவர் அப்பா, எல்லா காரியங்களுக்கும் என்னை விலக்கி பாதுகாக்கிற கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் என்று சொல்லி கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் ஆவியானவரை, கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எவ்வளோ பெரியவரா இருக்கிறீரப்பா, நீர் எவ்வளோ நல்லவரா இருக்கிறீரப்பா. அப்பா எங்களை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தரப்பா, அப்பா எங்களை பலனை கொடுக்கிற கர்த்தர், பலப்படுத்துகிற கர்த்தர் அப்பா, நீங்க எங்களை உறுதியாய் உமக்குள் நிலைநிறுத்துகிற கர்த்தரப்பா. உங்க வார்த்தையில உமக்குள் உங்க பிரசன்னத்துக்குள்ள எங்களை நிலைநிறுத்தி தீமையான காரியங்கள் தீய செயல்கள்லேருந்து எங்களை விலக்கி பாதுகாத்த கர்த்தர், இனிமேலும் பாதுகாக்கிற கர்த்தர் நீங்க எங்களோட கூட இருக்கிறீரப்பா. அப்பா நீர் வார்த்தையில உண்மை உள்ளவர் அப்பா, செயல்களில உண்மை உள்ளவர், வாக்குல உண்மை உள்ளவராக இருக்கிறீரப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதுவரைக்கும் நடத்தின நல்ல எபினேசரே உமக்கு நன்றி. இனிமேலும் எங்களை நடத்துகிற நல்ல எபினேசரே உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. அப்பா கேட்ட சத்திய வார்த்தைகளுக்கு எங்களை முழுமையை அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் எங்களோடு பேசின நம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் சமூகத்துல வந்து ஆண்டவரே நீர் உண்மை உள்ளவரா இருக்கிறீரப்பா. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கர்த்தரப்பா, உடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறப்பா, எங்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கன்னு ஜெபம் செய்து ஒவ்வொரு நாளும் தொடங்குங்க. கர்த்தர் உண்மை உள்ளவர், உங்களை எல்லாத்தையுமே விலக்கி பாதுகாத்து உங்களை ஸ்திரப்படுத்தி வழி நடத்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.